ஓம் மகா கணபதியே நமக குரு வாழ்க குருவே சரணம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பா இந்த வீடியோ ஆனது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிதுன ராசிக்கான வீடியோ இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்ற பார்க்கும்போது உண்மையாலுமே சொல்ல வரங்க மேலோட்டமான கருத்துகள் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல முத்தான ஒரு ராசி முத்தான ஒரு மூன்று ராசிகள் வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் எட்டக்கூடிய ராசிகள் அப்படின்ற சொல்லலாம் அதுல உங்களோட ராசியும் ஒன்று அப்படின்ட்டு விதிங்க அப்ப மிதனராசிக்காரர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தர அமைப்புகள் இருக்கு அப்படின்ற விதிங்க காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி தான் உங்களுக்கு அஷ்டம செனியே விலகுனது அப்படின்ற விதிங்க அப்ப மிதனராசியோட காரர்களுக்கு மிதனராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு இரண்டரை வருட காலகட்டங்களானது பல்வேறுபட்ட கஷ்டங்கள் இதுதான் கஷ்டங்கள்ன்றது உங்களால் சொல்லி மாளாது அப்படின்ற விதிங்க நாங்களோட நாங்க பட்ட கஷ்டங்களை சொன்னோம் அப்படின்னாக்கா நேரம் போதாதுங்க அப்படின்ற சொல்லக்கூடிய அளவுகளுக்கு மிதன ராசிக்காரர்களுக்கு கடந்த ஒரு இரண்டரை வருட காலகட்டங்கள் மிகப்பெரிய ஒரு மன கஷ்டங்களும் துயரங்களும் வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் மன ரீதியான குழப்பங்களும் பொருளாதார நெருக்கடிகளும் கடன்களும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும் தொழில் ரீதியான தடைகள் உருவாயிருக்கும் விதிங்க வண்டி வாகன தடைகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாயிருக்கும் சார் எங்களோட தொழில் தான் சார் போயிட்டு இருந்தது என்ன நடந்ததுன்னு தான் தெரியல வாழ்க்கையில ரெண்டு வருட காலம் எவ்வளவு நடந்தனே தெரியல எல்லாமே புரட்டி போட்டுருச்சு நாங்க சம்பாதிச்ச எல்லா சொத்து பத்துகளையும் இப்ப விட்டுட்டு நாங்க வெடிமனவே நிக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கே பாத்தீங்கன்னாக்கா தைரியம் இல்லாம இருப்பீங்க அப்படின்றீங்க தைரியமானது இல்லாம நான் இனிமேலுக்கு எழுந்து வர முடியாதா இருக்கு சார் அவ்வளவுதானா சார் எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு நான் உத்தரவாதம் சொல்ல விரும்புறேங்க கண்டிப்பா அஷ்டமச்சனி காலகட்டத்தில் ஒரு மனிதன் முன் ஜென்ம பாவ பொண்ணுங்களே அனுபவிக்க வேண்டும் அப்படின்றத ஆணித்தரமான

பிறகு வரக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும் முக்கியமா ஒரு நபருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னாக்கா தொழிலில் தடை ஏற்படுத்தியிருப்பார் அருவக்கு மீறிய செலவுகளை கொடுத்து கடன்களை கொடுத்திருப்பார் விதிங்க சார் எல்லாமே முடிஞ்சு போச்சு கடல்ல நிற்கிறோம் இந்த கடன் நிவர்த்தி பண்ண முடியுமா எங்களால் கடன் அடைச்சு மீண்டு வந்துட முடியுமா நாலு பேர் மத்தியில் நல்ல பேர் எடுத்துட முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா தெளிவா சொல்ல வரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எவ்வளோ பெரிய கடன்களாக இருந்தாலும் அடைத்து முன்னுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவெடுக்குதுன்ற விதிங்க அதனால மிதனராசிக்காரர்களுக்கு கவலையே பட வேண்டாம் சனி பகவானே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அன்றுதான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு ஒன்பது இடத்துக்கு சென்றதுனால பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுபகாரிகள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்க்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள் அப்படின்னு அதனால அஷ்டம சனியும் விலகி அடிச்சுங்க இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்க ராசிக்கு திரிகோணத்துல உட்கார்ந்து ஒரே ஒரு காரணத்தினால ஓரளவுக்கு சனியின் தாக்கங்கள் ஓரளவுக்கு வளர்ச்சிகளை கொடுக்கும் அதுவும் சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து பதினோராம் லாபஸ்தானத்தை பார்ப்பார் அப்ப மிதன ராசிக்காரர்களுக்கு முதல் தரமான யோகாதிபதி சொல்லக்கூடிய கிரகமே இந்த சனி பகவான் வருதுனால லாபஸ்தானத்தை இந்த சனி பகவான் பார்க்க இருந்தனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்களோட தொழில் வளர்ச்சிகள் மேலோங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் மூலியமா மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டானது இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு மூன்றாம் சம சமசப்தமா இந்த சனி பகவான் பார்க்கறதுனால முயற்சிகள் வெற்றி ஆகும் விதிங்க அப்ப மூன்றாம் இடத்துல இந்த சனி பகவான் பார்வை பார்வைப்படுறதுனால நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் கிடையாது ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குது அப்படின்ற சொல்லலாம் இளைய சகோதரத்தினால உங்களுக்கு ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உருவாகும் அப்படின்ற விதிங்க அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த சனி பகவானோட பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போடுறதுக்குனால சார் எங்களால் கடந்த ரெண்டரை வருட காலமானது தொழில் தடைகள் வருமான குறைவு பொருளாதார நெருக்கடிகள் மீண்டும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் கடன் சுமையிலிருந்து கஷ்டப்பட்டுருக்கோம் கடல்லாம் நிவர்த்தி அடைய முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு ஆறாம் இடத்தை உங்கள் தாராபடத்த பத்தாம்பா அருவே அந்த சனிமுகான் பார்க்கறதுனால கடன் சுமைகள் எவ்வளோ இருந்தாலும் குறையக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உருவாகவும் முக்கியமாக அரசு உத்தியோகத்துக்கு ஏற்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால இந்த மிதன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சது அளவுக்கு இந்த சனிமுகானோட அமைப்பானது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு அமைப்பாக இருந்துகிட்டுருக்கு அப்போ இந்த சனிமுகான் ஒன்பாம்படத்துக்கு வந்தனாலேயே உங்களோட பாதி சுமைகள் குறைஞ்சி போய்ச்சின்ருவிதீங்க அப்போ இவர் வந்த உடனே எனக்கு கடன் எல்லாம் முழுமையாக நிறுத்தி அடையமான்னு அப்படி சொல்ல முடியாது சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போ வேணாலும் உங்களோட படிப்படியாக அமைப்புகள் உருவாகும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அடுத்தா பாத்தீங்கன்னா ராகு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு நான்காம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்து இருக்கார் ஆமே இடம் எருதுகண்ணி இடத்தில் கருணாகும் ஜாதகர் பொன்மெத்தியில் தீழ்வார் அப்படின்னு ராகு இருந்தார்னா பொன்மெத்தையில் தீழக்கூடிய அளவுகளுக்கு தொழில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் தொழில் லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் முக்கியமா கடல் கலந்து வீடு விட்டு வெளியூர் வெளிமான வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும் விதிங்க ஏன்னா நீர் ராசியில் ஒரு கிரகம் நின்று அவனோட தசாபதி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் விட்டு வெளியூர் வெளிமான வெளிநாடு தொடர்புகள் பெறும் விதிங்க நான் கடந்த ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் காலமாக வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறேன் வாய்ப்பே இல்லை எனக்கு வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்கக்கூடிய இந்த இந்த மிதன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக வெளிநாட்டு யோகங்களானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இருக்கிறத பார்க்க முடியுது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெளிநாடு கடமைகள் அதே போல் நான்காம் இடத்துல கேது இருக்கிறனால கண்டிப்பாக தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணுன்ற விதிங்க வண்டி வாகனங்கள் இயக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டி வாகனங்களில் டயர் கொஞ்சம் வலுவாக இருக்கா அப்படின்றத நீ செக் பண்ணிக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் நான்காம் கேது இருக்கறனால கண்டிப்பாக தெளிவாக சொல்ல வரங்க புதுமையான வீடு முனையாசல் வாங்குவதற்கும் வீடு முனையாசல் கட்டுவதற்கு

சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் விதிங்க அதே போல இந்த குருபவனோட பார்வையானது பதினோராம் இடத்திலிருந்து உங்க ராசிக்கு நான் மூன்றாம் இடத்துக்கு பெற இருக்கனால கண்டிப்பா முயற்சிகள் வெற்றியாகும் இளைய சோகத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் கம்யூனிகேஷன் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறை துறை எழுத்து துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு பேர் புகழ் கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல் பார்த்தீங்கன்னாக்க மீடியா மீடியா துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு உங்களோட முகங்களானது வெளியில் தெரியக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்கும் அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பிறகுனால வெகு நாட்டில் குழந்தை இல்லாத காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பேர் அமைப்புகள் உருவாகும் உருவாகும் பூரிய சொத்துக்களில் விலங்குகள் ஏற்பட்ட நபர்களுக்கு பூரிய சொத்துலேருந்து பிரச்சனைகள் தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்திடும் அதே போல் பார்த்திங்கனாக்கா இந்த குருபான பார்வை ஏழாம் இடத்துக்கு திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாக்கத்துக்கான வாய்ப்பு உண்டு சமுதாயத்தில் உங்களுக்குன்ற ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் இருக்குதுங்க அதனால் எனக்கு தெரிஞ்சது மிதன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு ஆண்டு அப்படின்ற சொல்லலாம் நீங்கள் செய்த செய்யக்கூடிய காரியங்களும் எடுக்கக்கூடிய உங்களுக்கு சாதகமான சூழல்களை ஏற்படுத்தும் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு வாசல் வாங்குவதற்கும் வீடு வாசல் கட்டுவதற்கும் குடிபெயரத்துக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் காலகட்டங்கள் இந்த நேர காலகட்டத்திலிருந்து நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அதனால முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க முக்கியமா திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும் குழந்தை பெற இல்லாதவர்கள் குழந்தை பெற அமைப்புகளும் வேலை இல்லாமல் தடுமாறிக்கூடிய நபர்களுக்கு ஜனவரி மாதத்திலிருந்து நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் கடன்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்குள்ளார கண்டிப்பா கட படிப்படியாக கடன்கள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதனால எந்த அளவுக்கு முயற்சிகள் எடுக்கிறீங்களோ தொழிலில் வளர்ச்சி பெறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் எந்த அளவுக்கு முயற்சி எடுத்து பண்றீங்களோ நல்ல லாபங்களும் மன நிம்மதியும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க நன்றி வணக்கம்